வணக்கம். கடவுள் கூடுவிட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைய சிந்தனையை வந்து நம்ம தொடர போகிறோம். கடந்த வீடியோவில் மதி மருத்துவம் கூடுவிட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம சிந்தனையை தொடர்ந்தோம். அதில் மதி மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு மருத்துவம், நம்மளுடைய உடலுக்கான ஆரோக்கியம், அதுதான் மிக முக்கியம். இந்த மருத்துவம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று, அந்த சூழலுக்கு ஏற்ற மருத்துவம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணுமே தவிர இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனையை பார்த்தோம். அப்படி சிந்தனையை பார்க்கும் பொழுது எந்த மருத்துவத்தாலும் குணப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழல் அப்படிங்கிற ஒன்று என்னென்னா முதுமை, இல்லை ஆரோக்கியம் கெட்டு போகிறது, இந்த உடலே கெட்டு போச்சுங்க, இனிமேல் இது வந்து தேறி வராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலில் நமக்கு வந்து உள்ளத்தில் நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை செயல்படுத்த முடியலையே அப்படிங்கிற வருந்தும் பொழுது இந்த உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு பாய்வது, கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது மூலமாக நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையிலையும் நம்ம பார்த்தோம். அப்போது ஆரோக்கியமான வாழ்வியல் வாழ்வதற்கான ஒரு ஒரு பார்வையாக நம்ம முதல்ல வந்து கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிந்தித்தோம். இப்போ அதையே மேலும் அதிகமாக சிந்திக்க இருக்கிறோம். இப்போ இந்த தடவை வந்து கடவுள் கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கடவுள் அப்படிங்கிறத நம்பிக்கை அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்ல வர்றது நம்பிக்கை. நமக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் கூடு விட்டு கூடு பாய முடியும். இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது நான் வந்து புதுசாக சொல்லலை, இதற்கு முன்னரே வந்து சித்தர் பாடல்கள்லையும் இருக்குது. ஓகேங்களா? கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்குது. இப்போ இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற ஒன்று இருந்ததுனால தான் பழங்காலத்தில் உடல்களை பதப்படுத்தி வச்சுருந்துருக்குறாங்க, பாதுகாப்பாக வச்சுருந்துருக்குறாங்க. ஏன்னா போனவர் திரும்பவும் இந்த உடலுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறது. போனவர் திரும்ப வரலாம் அப்படின்னா இப்போ இந்த உடல்ல இருந்து யார் போனால் யார் வர்றா? ஓகேங்களா? இந்த உடல் இங்கேயே தானே இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போது ஒரு பெயர் எனக்கு சூட்டப்பட்டிருக்குன்னா இந்த உடலுக்கு சூட்டப்பட்டிருக்கிறதா, இல்லை போனவர் திரும்ப வர்றான்னு சொல்கிறாங்களே அதுக்கு வைக்கப்பட்டிருக்கிறதா? இப்போ ஏன்னா உயிர் போயிடுச்சுன்னா இந்த உடல் வந்து அழிந்து போயிடும். ஓகேங்களா? உடல் போச்சுன்னா இந்த உயிர் வந்து உயிர் போச்சுன்னா அந்த உடல் வந்து அழிஞ்சு போயிடும். அப்போ நம்ம வந்து கூட விட்டு வெளியே போயிட்டோம், திரும்பி வரும்போது இந்த உடல் அழிஞ்சு போயிருக்கும். ஓகேங்களா? ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிஞ்சு போச்சுன்னா இந்த உடல் அழிஞ்சு போயிடும். அப்போது இந்த உடல், இந்த உடலில் உயிர் இருக்குது, உயிர் மட்டும் இல்லை உள்ளமும் இருக்குது, மூன்று இருக்குது. உள்ளம்ங்கிறத மனம் அப்படின்னு வச்சுக்கலாம், மனசு அப்படிங்கிறத வச்சுக்கலாம்.
ஒரு சில விஷயங்களில் நம்ம கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருக்கும், மனதை தளர விடாதீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனம் தளர்ந்து போச்சுன்னா உயிர் பிரிந்து போயிடும் அப்படிங்கிறதுனால. அப்போ இங்கே உயிர் அப்படிங்கிற ஒன்று உடலோடு கட்டி பிணைக்கப்பட்டிருப்பதில் இந்த மனதோட பங்கு மிக முக்கியமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் பிரிந்து போகும்போது இங்கே வந்து நீர்ப்பதம் அப்படிங்கிறது அதிகமாகி போயிட்டுருக்கும். ஓகேங்களா? உடல் அழுகி போகுதுங்கும் போது உடல் நீர்ப்பதம் அதிகமாகுது. அப்போ இதில் என்ன ஒரு விஷயமும் சொல்லுவாங்க, உப் அப்புவை உப்பு ஆக்கி அப்படிங்கும்போது இந்த குண்டலினி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு யோக சக்தி பெறுவதில் அப்புவை உப்பு ஆக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த உடலை பதப்படுத்துவதில் இந்த அப்புவை உப்பு ஆக்குவது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன் உப்பாக்குறோம்? உப்புன்னா ஒரு பொருளை கெடாமல் பாதுகாத்துக் கொள்வது. ஒரு மீன் அது கருவாடாக பாதுகாத்து வைப்பதற்கு உப்பு தான் போட்டு வைப்பாங்க, ஊறுகாயில் உப்பு போட்டு வைப்பாங்க. எதற்காக? அந்த பொருள் கெட்டு போகாமல் இருப்பதற்கு. அப்போ இந்த உடல், இந்த உடல்லேருந்து நம்ம கூடு கூடு விட்டு கூடு பாய்ந்து போகிறோம். நம்ம கடந்த முறை பார்த்தது வந்து கூடு விட்டு கூடு பாயிறதுங்கிறது இந்த உடல் வேண்டாங்க, வேண்டான்னு விட்டுட்டு போகிறது. ஏன்னா இந்த உடலை நமக்கு திருப்பி எனக்கு பயன்படாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறது. இது ஒரு முறை. ஏன்னொன்று இந்த உடல் எனக்கு வேணும், நான் திரும்ப வருவேன் அப்படிங்கிறத. இப்போ திரும்ப வருவாங்க அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஏற்கனவே பண்டைய காலத்தில் உடலை பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள், ஒரு வாரம், பத்து நாள் கழித்து கூட திரும்ப உள்ள வரலாம், இல்லை ஒரு வருடம் கழித்து கூட திரும்பி வந்திருக்கலாம். அந்த உடலை திருப்பியும் பயன்படுத்தியிருக்கலாம், வெளியே போயிட்டு திரும்ப வரலாம். அதனால தான் அதை வந்து அந்த உடலை பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இப்போ இயற்கையாக என்ன ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், இயல்பான முறையில் இப்போ நம்ம வந்து ஆரோக்கியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம மனிதனாக நம்ம தான் ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப அக்கறையாக ஒரு குடும்பம், பிறர் பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிறோம். அந்த பாதுகாப்புங்கிறத தாண்டி ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு கூட்டமும் இருக்கிறதில்ல. பாதுகாப்புங்கிறதுக்கு தான் கூட்டமாக இருப்பாங்களே தவிர ஆரோக்கியத்துக்காண்டி பாதுகாப்புறது அப்படிங்கிறது கூட்டம் பிற உயிரினங்களை பார்க்கும்போது இருப்பதில்லை. ஒரு என்ன ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சது சமீபத்தில் ஒரு நடந்த நிகழ்வாக கூட நினச்சிக்கோங்க. நடந்த நிகழ்வு இயல்பாக ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஒன்று பார்த்தேன். மயில்கள் இறப்பதற்கு முன்னக்கூட்டி முதுமை அடைஞ்சு இறக்க முடி எங்கேயோ ஒரு இடத்துல போய் தவம் இருந்து தான் இறக்குது அப்படின்னு சொல்கிறதா கேள்விப்பட்டேன். அதே மாதிரி நீங்கள் எல்லா உயிர்களும் அங்கங்கே இறந்து கிடப்பதை நீங்கள் வந்து பார்க்க முடியாது. பிற உயிரினங்கள் அவ்வளோ எளிதாக பார்க்க முடியாது. ஆனால் அதுக்குள்ளே இறந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இறப்பதை அவ்வளோ எளிதாக பார்க்க முடியாது. காயப்பட்டு அடிபட்டு அந்த மாதிரி நடப்பதை வேணால் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா இன்றைய சூழல் அப்படி இருக்குது. பட் ஆனால் இயல்பான இயற்கை முறையில் இறப்பதை வந்து அவ்வளோ எளிதாக பார்க்க முடியாது. ஏன்னா அதில் ஒரு ஒற்றுமை பார்க்க முடியுது. என்னென்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பூனை என்னுடைய வீட்டு மாடியில், என்னுடைய வீட்டு மாடிக்கு அதிகமாக போகிறது கிடையாது. ஸோ அப்போ ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி, தண்ணி டேங்கு கீழே ஒரு நிழல் பாங்கான பகுதி. தண்ணி டேங்குங்கும் போது அந்த இடத்துல குளிர்ச்சி இருக்கும் இல்லையா? அதில் ஒரு ரெண்டு கேன் இருக்குது. ஸோ அப்போ அந்த இடையில கேப்பு, நல்ல நிழல் ப்ளஸ் குளிர்ச்சி, மேலே தண்ணி டேங்க் இருக்குன்னா குளிர்ச்சி இருக்குது. இந்த இடத்துல ஒரு பூனை படுத்து கிடக்குது. நான் தற்செயலாக போகிறேன், ஒரு பூனை படுத்து கிடக்குது. நம்மளுடைய பூனை இயல்பாக தூங்கிட்டு இருந்தால் நம்மளுடைய சத்தத்துக்கே பக்கத்தில் போய் லைட்டாக தட்டின உடனே எழும்பி ஓடி இருக்கணும். ஆனால் அது வந்து தூங்கலை, தன்னுடைய கடை காலத்தில் இருக்குது, கடைசி நேரத்தில் மூச்சு வாங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத ரெண்டு தடவை தட்டிட்டு தான் தெரிஞ்சு, கேனை தட்டி விட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது கடைசி நேரத்தில் மூச்சு இழுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த கடைசி நேரத்தில் மூச்சு பிரியக்கூடிய நேரத்தில் அது எவ்வளோ சேஃபான ஒரு இடத்துல போய் படுத்துருக்கு பாருங்கள். அதாவது வெயில் அடிக்காத ஒரு இடம், குளிர்ச்சியான இடம், வெயில் தாக அதாவது நிழல் பாங்கான ஒரு இடம், அதிகமாக வெயில் அடிக்காத ஒரு இடம், மழை நீரும் பெய்யாத ஒரு மழை துளியும் விழாது, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் படுத்துருக்குது. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம். அப்போ ஒரு ஒரு ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி போய் பாதுகாப்பான ஒரு இடத்துல போய் அது படுத்துட்டு உயிர் துடிச்சிட்டு. அதுக்கப்புறம் அதை எடுத்து நான் வீட்டு போய் ஒரு இன்னொரு இடத்துல ஒரு பாதுகாப்பான இடத்துல ஒரு ஒதுக்கி வைக்கும்போது அதுக்கு ஒரு ரெண்டு நாலு மணி நேரத்தில் அது இறந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் அது இறப்பதற்கு முன்னக்கூட்டி அது எவ்வளோ ஒரு சேஃபான இடத்துல போய் படுத்துருக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து புரிதல் வருது. ஏன்னா கடந்த ஒரு வாரமாகவே நான் எதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறத பற்றி இன்னும் அதிகமாக சிந்திக்கணும். இந்த உயிர் பிரியுதா இல்லை மனசு பிரியுதா அப்படிங்கிற, எப்படி பிரியுது அப்படிங்கிறத நான் ஆழமாக சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்போ அந்த சிந்திக்கும் போது தான் இந்த நிகழ்வு ஒன்று நடக்குது. அப்போது எல்லா உயிரினங்களும் கடை காலத்தில் எப்படி தன்னை உடல் பிரிவை எப்படி அவங்க செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத அதில் புரிஞ்சுக்க முடிஞ்சது. இது நம்மளுடைய பண்டையத்துலேயும் இருந்துச்சு. அதாவது வடக்கிருத்தல் அப்படிங்கிற ஒன்று, அவங்களே தன்னை வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உயிர் நீத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. இதுமாதிரி மம்மிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பிரமிடுக்கில் உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க. அப்போ இது எல்லாமே கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நம்மளுக்கு செலுத்துது.
அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று மார்க்கண்டேயன் அப்படிங்கும். அப்போது இந்த உயிர் இந்த உடலை விட்டு நம்ம போகிறதுக்கு பழகிட்டோம் அப்படின்னா இந்த உடல் விட்டால் அடுத்த உடல், அடுத்த உடல், அடுத்த உடல் இப்படி போயிட்டே இருந்தால் என்றும் இளமையாக மார்க்கண்டேயனாக வாழ முடியும். அப்போ அந்த மார்க்கண்டேயனாக வாழக்கூடிய அந்த கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படி வித்தை தெரிந்திருந்தால் நம்ம என்றும் மார்க்கண்டேயனாக இளமையாக நம்மளுடைய வாழ்வியலை வாழ முடியும், மகிழ்ச்சியான ஒரு வாழ்வியலை வாழ முடியும் அப்படிங்கிறது. அப்போது இது தகவல் இருக்குது, ஆனால் அதை எப்படி செய்வது சாத்தியப்படுமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுக்கு கேட்கிறேன். அதனால தான் நான் வந்து இங்கே நம்பிக்கை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திங்க. நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்தால், முயற்சி விடாமுயற்சி ஆகும்போது செயல்படுத்த முடியும். ஆனால் எவ்வளோ ஒரு எளிமையான ஒரு பாதை தெளிவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சி ஈஸியாக போயிடலாம். ஆனால் சரியான பாதை நம்மக்கிட்ட இல்லை. பட் ஆனால் நம்மளுக்கு கூடு விட்டு கூடு பாய்தல் என்ற ஒன்று ஒரு வித்தை இருக்கிறது, அது முடியுமான ஒரு வித்தை அப்படிங்கிறது தெரியும். அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு தெரியும். அப்போ அந்த இடத் அந்த அந்த செயலை வித்தையை கற்றுக்கணும், செய்யணும் அப்படின்னா அதுக்கு எந்த வழிமுறையில் செய்யலாம் அப்படின்னா அந்த வழிமுறைக்கு நம்ம சுற்றி சுற்றியும் போகலாம், இல்லை ஷார்ட்டாகவும் போகலாம். இப்போ நான் சொல்வது சுற்றி சுற்றி இருக்கலாம், இல்லை ஷார்ட்டாகவும் இருக்கலாம், எப்படியும். ஆனால் அது வந்து முடியுமான ஒன்று அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெளிவாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் அப்படிங்கிறதுல உயிர் இருக்குது, உடலும் இருக்குது. உடலுங்கிறது பிரச்சனையான ஒன்று, அது அழியக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அதே நேரத்தில் இந்த உடல் அடல் அழியாமல் பாதுகாப்பது அப்படிங்கிறதுல இன்னொரு வித்தையும் இருக்குது, அப்போய் உப்பு ஆக்குவது அப்படிங்கிறது தான். ஒரு சில சித்தர் பாடல்களில் கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது குண்டலினி யோகத்தை செயல்படுத்தி தான் முடியும் அப்படின்னு இருக்குது. இல்லை இயல்பாக வந்து பிரித்து செல்லலாமா அப்படின்னா, இல்லை ரொம்ப நோய்வாய்ப்பட்டுட்டோம், இந்த உடலை வேண்டாம் அப்படிங்கிறது சூழலையும் நம்ம வந்து போக முடியுமானா முடியும். ரெண்டுமே வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த உடல் வேண்டான்னு சொல்லிட்டும் பிரிந்து போக முடியும், இல்லை உடலை வச்சுக்கிட்டு வெளியே போயிட்டு திரும்ப வரவும் முடியும். இந்த ரெண்டுமே சாத்தியமான ஒன்றுங்கிறது மட்டும் எனக்கு புரியுது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே என்னுடைய கருத்தியல் சிந்தனை தான். ஓகேங்களா? இது வேறு வேறு வழிமுறைகள் இருக்கும், நீங்களும் சிந்திங்க. இப்போ இந்த உடலில் நான் எதை வச்சு சிந்திக்கிறேன், இந்த உடல்ங்கிறது இருக்குது. உடல் எல்லாமே செல்களுடைய கூட்டு தொகுப்பு, உறுப்புகளின் கூட்டு தொகுப்பு தான். ஓகேங்களா? அந்த உடலில் உயிர்ங்கிறது பரவி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நிறைய செல்கள் இறக்கின்றன, நிறைய செல்கள் பிறக்கின்றன. அப்போ ஒவ்வொரு செல்லுக்கும் உயிர் இருக்குது, அது இறக்குது பிறக்குது. அதே போல் ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து இறப்பு பிறப்பு அப்படின்னு நடக்கிறது எதை கொண்டு நடக்குது அப்படின்னா இந்த மனதை கொண்டு நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் மனதை தளர விடாதீர்கள் என்று சொன்னார்கள். மனதை வைத்து நடக்கிறது. ஆனால் அந்த உடலுக்குன்னு ஒரு ஆயுள் இருக்குது, அது அது சரியாக முதிர்ச்சி முதுமை அப்படிங்கிற ஒன்று இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த முதுமையிலேருந்து தப்பிப்பை தான் கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற ஒன்று யோக சித்தியும் அதை பயன்படுத்தியிருக்காங்க முன்னோர்கள். இப்போ இந்த உடல்ங்கிறது மனதால் உயிரும் மனதால் கட்டிமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த மனம் எப்பொழுது பிறந்த நேரத்திலிருந்து மனம் வந்து கட்டிமைக்கப்படுகிறது. அந்த பிறந்த நேரத்துலேருந்து ஒவ்வொரு வெளிச்சூழல் ஒவ்வொன்றையாக கேட்டு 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 மனசில் தேங்குது, மனசில் இருக்குது, மனசில் இருக்குது, வெளியில் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது மூளையில் இருக்குது, அறிவில் இருக்குது, இது எல்லாமே புறச்சூழலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு தானே அறிவு எல்லாமே. ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது கற்றுக் கொடுக்கப்பட்ட அறிவு அங்கே ஸ்டோர் ஆகிருக்குது. ஓகேங்களா? இதை மாதிரி நிறைய நம்ம கற்றுக்கிட்ட எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்குது. எல்லாமே மனசுக்குள்ளே தான் இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம மூளையில் அறிவில் இருக்குங்கிறதும் அங்கே மனசில் தான் ஸ்டோர் ஆகிருக்குதுங்கிறதும் ஒன்று தான். அப்போது நம்ம வந்து இந்த கூடு விட்டு கூடு பாய்ந்து போ வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த தகவலையும் சேர்த்து தான் நம்ம வெளியே கொண்டு போகிறோம். ஓகேங்களா? ஒட்டுமொத்த தகவலையும் சேர்த்துக்கிட்டு தான் வெளியே போகிறோம். அப்போ தான் வந்து நம்ம வெளியில் போகிறோன்னு அர்த்தம். சும்மா உயிர் மட்டும் போகுதுன்னா அங்கே ஒன்றும் கூடு விட்டு கூடு பாய்றதுல ஒன்றுமே இல்லை, அது இறப்பு, அது ஜஸ்ட்டு ஜஸ்ட் அது வந்து உயிர் போயிடும். ஆனால் பட்டு நம்ம இவ்வளோ நாள் கற்று வச்சுக்கிட்டு இருந்தால் ஒட்டுமொத்த நான் அப்படிங்கிற ஒட்டுமொத்த தகவலோடு வெளியே போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான கூடு விட்டு கூடு பாய்தல். ஏன்னா உடல் வந்து அழிஞ்சு போச்சு, உடல் பேர் யாருக்கு பேர்? இந்த உடலுக்கா? உயிர் போச்சுன்னா அந்த உடலுக்கு பேர் கிடையாது, பிணம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த பே அந்த உடலில் எதுவுமே இல்லை. அதே போல் உயிர் எல்லாத்துக்கும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மனம் எல்லாத்துக்கும் ஒன்றுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவரவர் கல்விக்கு தகுந்தவர் அவரவருடைய சூழலுக்கு தகுந்தவர் அந்த மாதிரி தகவல் இங்கே டிஃப்ரெண்ட்டாக சேகரிச்சுக்கிட்டு இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆறாவும் டிஃப்ரெண்ட் படும். ஓகேங்களா? ஆறாங்கிறது மனசு தான், உள்ளும் புறமாக இருக்கிறது. அப்போ நம்ம மனதை இன்னும் வலுப்படுத்த வலுப்படுத்த அது வெளிப்புறமாக அதனுடைய ஆறாக விரிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அந்த விரிதலிருந்து விரிவும் ஒடுங்குதல் ரெண்டு ஒன்று. இப்போ இப்போ ரெண்டு ஒடுங்குதல் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன்று, மனதை ஒடுக்கி வெளியில் போகிறது, எல்லா தகவலையும் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே சுருக்கிறது. சுருக்குனா தானே எளிமையாக கடத்தி கொண்டு போகணும். ஒரு பொருள் ஒரு நீரை கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு பாத்திரம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா தூக்கிட்டு போகிறது கம்மியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதை சுருக்கி ஒடுக்கிட்டோம் அப்படின்னா கொண்டு போகிறது ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸாம்பிள் நம்மளுக்கு கம்ப்யூட்ரு ஆரம்பத்தில் ஒரு கம்ப்யூட்டருங்கிறது ஒரு பெரிய ரூம் லெவல் சைஸில் இருந்துச்சு அப்படின்பாங்க. இப்போது அதே கம்ப்யூட்டரில் செய்யக்கூடிய தகவல் எல்லாத்தையும் ஒரு மொபைல் ஃபோனில் நம்ம செய்ய முடியும். அப்போ ஈஸியாக நம்மளால் மூவ் பண்ணி கொண்டு போக முடியுது இல்லையா? அன்றைக்கி இருந்த அது ஒரு ரூம் சைஸில் இருந்த கம்ப்யூட்டருடைய திறனை விட இன்றைக்கி நம்ம கையில் இருக்க மொபைலுடைய திறன் அதிகம்.
அப்போ அந்த திறன் ஒரு சின்ன கையடக்கமாக இருக்கும்போது அது கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ எளிமையாக இருக்குது. முழு தகவலும் அந்த மொபைலே வந்துடுது. அவ்வளோ பெரிய ரூமில் இருந்த கம்ப்யூட்டர்களுடைய தகவல் எல்லாமே இந்த ஒரு சின்ன மொபைல். அதேமாரி நம்மளுடைய மனசில் இருக்கிற எல்லா தகவலும் ஒரு சின்ன பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது நம்ம ஈஸியாக கடந்து போக முடியும். இந்த உடல் முழுசாக பரவி இருக்குது இல்லையா? இந்த மனம்ங்கிறது உடல் முழுமையாக பரவி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த முழுமையாக பரவி இருக்கிறத முழுமையாக ஒரு பாயிண்ட்டு கொண்டு வர்றது, ஒரு பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து சேகரிக்கும் பொழுது தான் நம்ம ஈஸியாக கூடு விட்டு கூடு பாய முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட் அப்போ நம்ம வந்து மனதை ஒருமைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒன்று. மனதை மனதை ஒருமைப்படுத்தும் பொழுதே நிறைய வெற்றிகளை சாதிக்க முடியும். எதுக்கு எடுத்தாலும் நீ மனதை ஒருமைப்படுத்தி செயல்படுத்து, மனதை ஒருமைப்படுத்தி செயல்படுத்து அப்படின்னு தான் இதான் சொல்லுவாங்க. ஒரு படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஈட்டி எறிதலாக இருக்கட்டும் சரி, அம்பு எய்தலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மனதை முதலில் ஒருமைப்படுத்துன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் இங்கேயும் கூடு விட்டு கூடு பாய்தலையும் நம்மளுடைய மனதை ஒருமைப்படுத்துதல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. நம்ம ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உடலை பற்றி நம்ம யோசிக்கவே இல்லை. ஆனால் இந்த ஒருமைப்படுத்தலை நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, இன்னும் நம்ம ஒருமைப்படுத்தும் பொழுது இந்த உடலில் வந்து நம்ம நினைத்த நேரம் வெளியில் போயிட்டு திரும்ப வர்றது. இப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோங்கிறம்போது இந்த உடலை வந்து உயிரையும் ஒரு இடத்துல ஒது நிலைப்படுத்த முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் கூடு விட்டு கூடு பாய்ங்கன்னா அந்த உடல் அப்படியே இருக்குது, உணர்வு இருக்காது, எதுவும் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ஒரு சில எழுப்பினா கூட எழுப்ப மாட்டாங்க, அப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க, லைட்டாக மூச்சு போய்ட்டுருக்கும், அவ்வளோதான். ஸோ அப்போ அங்கே மனசு இயங்குதா இல்லைன்னா இயங்குது. பட் ஆனால் தூங்கிட்டு இருப்பாங்க, எதுவுமே நடக்கும் தெரியாது, தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த சுச்சுவேஷன் அதில் இன்னும் கோமா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஏக்கம் எதுவுமே தெரியாது. அதில் ஒரு பக்கத்தை காணுங்கிறது மாதிரி ஒரு ஏர் கூட காணாமல் போயிடலாம் கோமா ஸ்டேஜ் போகும்போது. அந்த ஒரு ஸ்டேஜ் எந்த ஒரு இயக்கமும் இல்லாமல் ஆனால் உயிர் இருக்கும். இதுதான் கூடு விட்டு கூடு பாய்தலுக்கான ஒரு தத்துவம். அப்போ அங்கே மனதை மட்டும் பிரித்து எடுத்து கொண்டு போகிறோம். மனதை திருப்பி வந்தாச்சுன்னா முழுமையான உடலும் இயக்கம் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பதப்படுத்து. அப்போ இங்கே நீரை ஒடுக்குதல், உப்பாக்குதல் அப்படிங்கிற ஒரு செயல் தத்துவம் இருக்குது. அது மூச்சு பயிற்சி மூலமாக முடியும் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஏற்கனவே யோக பயிற்சியில் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அப்போது நம்ம வந்து உடலை உயிரை ஒருமைப்படுத்தி யோ இந்த அது கோமா ஸ்டேஜ் அப்படிங்கிறத நிலைப்படுத்த முடியும். அப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு புரிதல், ஒரு நல்ல இடத்துக்கு போ, ஒரு நல்ல சுவாசமான காற்று, மழை பெய்தா நீர் வந்துடக்கூடாது இடத்துக்குள்ளே, வெயில் அடித்தா அடிக்கக்கூடாது, நல்ல இயற்கையான காற்று இருக்கணும். இப்படி ஒரு நல்ல பகுதி முதல்ல ஒரு குகை போன்ற பகுதி.
நல்லா பள்ளமும் மேடும் மேடும் பள்ளமுமா ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்குள்ளே அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு சித்தர்கள் முனிவர்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான் இருக்கும். சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த ஒரு பாதுகாப்பான இடத்துல நம்ம உட்காந்துட்டு அமைதியான முறையில் இந்த பயிற்சியை நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கலாம். இல்லை நார்மலாக எப்பவும் போல் மனதை ஒருமைப்படுத்துவதில் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு மனதை ஒருமைப்படுத்தி ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திரும்பி வர்றது, இதெல்லாம் முடியுமான முடியுமான ஒன்று. தூக்கத்தில் நம்ம எவ்வளோ மனம் எங்கே இருக்குன்னே தெரியாது, என்ன நடக்குதுன்னே எதுவுமே தெரியாது இல்லையா? அவ்வளோ பொறுமையாக தூங்கணும். அந்த மாதிரி அது தூங்கி தூங்காமல் தூங்காமல் அப்படின்னா தூங்கி தூங்காமல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தூங்கணும்னா படுத்திருப்போம், ஆனால் தூங்க மாட்டோம், மனம் மட்டும் இயங்கிட்டே இருக்கும். அப்படி மனதை ஒருமைப்படுத்தி நிலைப்படுத்தி வெளியே போகிறதும் தெரியணும், திரும்பி உள்ளே வர்றதும் தெரியணும். இது வந்து முடியுமான ஒன்று அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. முயற்சியை செய்யணும். இந்த முயற்சியை வந்து நான் செயல்படுத்துவதற்கான ஒரு பயிற்சியை எடுத்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆழமாக யோசித்து யோசிச்சு யோசித்து மனதை இயக்கிக்கிட்டே இருக்கும்போது மனம் ஏதாவது ஒரு பதிலை சொல்லிக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஏன் ஒரு நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெளிவாச்சு. அதுக்கு நம்ம சொ கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டே இருப்போம். எங்கேயாவது இந்த தகவல் தானாக கிடைக்கும். படிக்க வேண்டிய தகவல் கூட வந்து அந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கேட்டுட்டா கொடுக்குன்னு சொல்கிறோம். அதுமாதிரி நம்ம அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது எங்கேயாவது எங்கேயாவது பழைய சித்தர்கள் சொன்ன பாடல், இல்லை எங்கேயோ ஒரு நாட்டில் நடந்த தகவல், இப்படி இன்டர்நெட் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கலாம். அதெல்லாம் படிச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி நம்ம முயற்சி எடுத்துகிட்டு இருப்போம். அப்போ இந்த பயிற்சியை எந்த வகையில் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதும் அடுத்த கட்டமாக நம்ம வந்து இந்த பயிற்சியை முயற்சியை தொடர போகிறோம். இது ஒரு தனி லிஸ்ட்டாகவே ப்ளேலிஸ்ட்டாகவே நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெளிவான ஒரு உண்மை. அப்போது இதில் மேலே நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்குது. ஓகேங்களா? இதன் மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்தி கொள்ளலாம். இப்போ இந்த உடல் அப்படிங்கிற ஒன்று, இந்த உடல் கூடு விட்டு கூடு பாய்தல் இன்னொரு உடலுக்குள்ளே போகிறது, அந்த உடல் எப்படி தேர்ந்தெடுக்கிறது? ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு பிற உயிரினங்கள், பறவைகள், பறவைகளில் கூட கூடு விட்டு கூடு பாய்ந்து போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி தகவல்லாம் இருக்குது. இல்லை இயல்பான ஒரு இன்னொரு இளைஞர் இன்னொரு ம மனிதர்கிட்ட போகிறது, இந்த மாதிரி தகவல்லாம் இருக்குது. அப்போ அதையெல்லாம் எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிற தகவல் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உண்மை அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் நல்லா ஆழமாக பதிவு வச்சுக்கோங்க. கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கான முயற்சி, விடாமுயற்சி இருந்தால் சாத்தியப்படக்கூடிய ஒன்று. அதற்கான மனம் நம்ம கையில் தான் இருக்குது. மனதைத்தான் கூடு விட்டு கூடு பாய்கிறோம். அப்போ நான்கிறது இந்த மனம்தான். ஓகேங்களா? இந்த உடலோ உயிரோ இல்லை, அது இயல்பான ஒட்டுமொத்தமான எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் மனம்ங்கிறது தனித்துவமானது. அந்த குணம்ங்கிறது நமக்கான குணம். அந்த மனம் அப்படிங்கிறது நமக்கான தனித்துவமானது. ஏன்னா நம்மளுடைய அனுபவங்கிறது வேறு. நம்மளுடைய அனுபவத்தில் நம்மளுடைய க கற்றல் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அறிவு. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாக சேகரித்து வச்சுருக்கிறது. இது இன்னும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது தான். இப்போது இது வந்து நம்ம தனித்துவமாக ஒட்டுமொத்த தகவலை கொண்டு போய் இன்னொரு உடலில் சேர்ந்து அப்படியே தன்னுடைய தகவலை முழுமையாக வச்சுக்கிறது இப்படியும் இருந்துக்க முடியும். அதே போல் அந்த உடலை பற்றிய தகவல் இருந்துக்கிட்டு அதையும் சேகரித்து நம்ம வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்படி தான் திருமூலர் அந்த எந்த உடலுக்குள்ளே போனாரோ அந்த உடலுடைய தகவலும் இரு அவருக்கு தெரியும், தன்னுடைய தகவல் தனக்கும் தெரியும். ஸோ இப்போ இந்த ரெண்டு தகவலையும் வச்சுருந்தார். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ரெண்டுமே நம்மளை முடியா முடியுமான ஒன்று. ஒருவரை பற்றிய தகவல் நிறைய நம்ம சேகரித்து வச்சுட்டு அதுவும் ஆக்டிவ் பண்ணலாம், நம்மளுடைய ஆக்டிவும் பயன்படுத்தி கொள்ளலாம். டூ இன் ஒன்னாக இருக்க முடியும் அப்படிங்கிறதும் இருக்குது. அப்போ கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற ஒன்றின் மூலமாக என்றும் மார்க்கண்டேயனாக வாழ முடியும். நீங்கள் இதை நம்புங்க. நம்ம அடுத்த கட்டமாக இதை எப்படி எளிமையாக பயிற்சி செய்யலாங்கிறத தொடரலாம். ஓகே, நன்றி.